அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் போற்றுகின்ற வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் மிக மிக சிறிய வயதிலேயே பிரம்மாண்டமான சாதனை செய்தவர் என்று சொல்லலாம். எப்படி ஆதி சங்கராச்சாரியார் சுவாமி அவர்கள் மிகச் சிறிய வயதிலே நாடு முழுவதும் பயணம் செய்து ஹிந்து தர்மத்தை ஸ்தாபித்தாரோ, அதே போன்றவே குறுகிய காலத்திலே நாடு முழுவதும் பயணம் செய்து மக்களுடைய நாடி துடிப்பை புரிந்து கொண்டு ஹிந்துக்களுக்கு, இந்தியர்களுக்கு மிகப்பெரியதொரு உத்வேகத்தை தன்னுடைய பேச்சின் மூலமாக, வழிகாட்டுதல் மூலமாக செய்தவர் சுவாமி விவேகானந்தர் என்பதை நாம் அறிகின்றோம். இதெல்லாம் அவர்களெல்லாம் இறை அருளால் எடுத்த தெய்வ பிறவி என்பது மறுப்பதற்கில்லை. அப்படி சுவாமி விவேகானந்தர் உலகத்திற்கு விவேகானந்தர் என்று அறியப்படுவதற்கு முன்னாலே 1886 பரமஹம்சர் ராமகிருஷ்ணர் அவர்கள் அவருடைய சமாதி அடைந்த பிறகு விவேகானந்தர் உலகம் அறியாத ஒரு எளிமையான துறவி தோற்றத்திலே பரிவிராஜகராக நாடு முழுவதும் வலம் வந்தார். தான் துறவி என்கின்ற காரணத்தினாலே அடுத்த வேளை தனக்கு எங்கு உணவு என்பதை கூட கவலைப்படாமல் நாட்டு மக்களை படிப்பதற்காக, இந்த நாடு எப்படி இருக்கிறது, மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை நேரடியாக அறிய வேண்டும் என்பதற்காக கொல்கத்தாவிலிருந்து கிளம்பி நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கின்றார். அப்படி அவர் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது பல்வேறு சம்பவம் நடந்ததற்கான குறிப்புகள் கிடையாது. ஆங்காங்கே அவரே சொன்னது மட்டும்தான். பல நாட்கள் உணவு இல்லாமல் இருந்திருக்கின்றார். பல நேரங்களிலே அப்படியே பசியால் மயங்கி அப்படியே சாலையிலோ அல்லது காட்டிலோ விழுந்து விடுவார். அப்படியே இருந்திருக்கின்றாராம். திடீரென்று மழை பொழிந்து சில நேரங்களிலே அவருக்கு உடலிலே ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டு எழுந்திருப்பதாக சொல்கின்றார். சில நேரங்களிலே யாரேனும் கண்ணில் முகத்திலே நீர் தெளித்து எழுப்பிவிட்டதாக சொல்லுகின்றார். யாரேனும் உணவு கொடுப்பார்கள். அப்படி உணவு உண்டதனால் ஏற்பட்ட வயிற்று வலியால் மீண்டும் துடித்து விழுந்திருக்கின்ற சொல்லுகின்றார். சில நேரங்களிலே காவல், பிரிட்டிஷ் காவல் துறை இவரை சுதந்திர போராட்ட வீரர் என நினைத்து இவரை சிறையில் அடைத்ததாக சொல்லுகின்றார். இப்படி பல்வேறு விதமான வாழ்க்கை சூழலிலே வந்திருக்கின்றார் பரிவிராஜகராக. பேர் என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டார் அவர். பேர்லாம் ஒன்று இல்லை என்று சொல்லிவிடுவார். சில நேரங்களிலே மகாராஜாக்கள், சமஸ்தான ராஜாக்கள் எல்லாம் இவரை பார்க்க நேரிட்டு இவருடைய முக வசீகரத்தை வைத்து இவர் சிறந்ததொரு துறவி, சராசரியான அல்லது வெறும் காவி உடை தடித்த இவர் கையேந்துவோர் அல்ல, இவர் விவரமானவர் அறிந்து அவர்களை வீட்டுக்கு அழைத்து பஞ்சு மத்தியிலே படுக்க வைத்து அவருக்கு வேண்டிய எல்லா விதமான சௌகரியம் செய்ததும் உண்டு. அப்போதும் அவர் எவ்வித சஞ்சலம் இல்லாமல் இருந்திருக்கின்றார். அதே போல ஆதரவு கூட இல்லாமல் தனியாக நடந்து போகின்ற பொழுது பசியால் விழுந்த போது கூட சஞ்சலம் இல்லாமல் இருந்திருக்கின்றார் என்பதைத்தான் சுவாமி விவேகானந்தருடைய வரலாறு சொல்லுகின்றார். இதற்கு மிகப்பெரியதொரு உள்ள உறுதி தேவை. அந்த உறுதி இருக்கின்ற பொழுதுதான் நடக்கும். அது எளிதில் எல்லோருக்கும் வாய்க்குமா என்பது யோசனையான விஷயம்தான். ஆனால் அவருக்கு அந்த உள்ள உறுதி இருந்தது. அதனால்தான் பிரம்மாண்டமான காரியங்களை அவரால் பின்னாலே செய்ய முடிந்தது. லட்சிய கனவினை உள்ளே வைத்து இறைவன் மீது முழு பாரத்தை போட்டு அந்த இறைவனுடைய கருவியை நான் அவன் என் மூலம் செய்கின்றான் என்கின்ற கர்வமற்ற வகையிலே வந்ததால் தான் இன்ப துன்பங்களை சமமாக பாவித்து துன்பத்தையும் கூட இன்பமாக பாவித்து இன்பத்தை கூட அப்படியே ஏற்றுக்கொண்டு செல்ல முடிந்தது என்பதை அவர் வரலாறு சொல்லுகின்றது. சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் இன்னும் அது போலத்தான் இரட்டை ஆயுள் தண்டனையிலே அந்தமானிலே கஷ்டப்படுகின்ற பொழுது கூட உள்ளத்திலே அவர் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை வைத்துக்கொண்டு உறுதியை வைத்துக்கொண்டு அங்கேயும் கூட சிறைச்சாலையிலே போராட்டம் நடத்துகின்றார். நான் ஒரு அரசியல் கைதி, நான் குற்றவாளி அல்ல, எனக்குரிய அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடுகின்றார். அத்தனை கொடுமை அனுபவித்த போது கூட அவர் அதற்கான மன உறுதியோடு போராடுகின்றார் என்பதைத்தான் சாவர்கர் வரலாறு சொல்லுகின்றது. பாபு சிதம்பரம் பிள்ளை அவரும் ஆயுள் தண்டனை பெற்று கோவையில் இருக்கின்ற பொழுது சொல்லுகின்றார்கள், 1,00,000 ரூபாய் பணம் தருகின்றோம், இனி சுதந்திர போராட்டத்திலோ ஈடுபட மாட்டேன், எள்ளளவும் பாடுபட மாட்டேன் என்று எழுதி கொடுங்கள், நாங்கள் விடுவித்து விடுகின்றோம், பணம் தருகின்றோம் சொன்னபோது கூட அவர் வேண்டாம், எனக்கு அந்த காசு தேவையில்லை, நான் பாரத மாதாவுடைய குழந்தை என்று அவர் உள்ள உறுதியோடு இருந்தாராம். இப்படி பல்வேறு சம்பவங்களை பார்க்க முடியும். வாழ்க்கையில் கூட சஞ்சலங்கள் வந்தபோது கூட இல்லை இல்லை அதை நான் கடந்து செல்வேன் என்று உறுதியோடு இருப்பதை பார்க்கின்றோம். பல்வேறு பிரம்மாண்டமான காரியங்கள் என்பது வெற்றி தோல்வியை கடந்து உள்ள உறுதியோடு செயல்பட்டதைத்தான் சான்றுகள் சொல்லுகின்றன, செய்திகள் நமக்கு வருகின்றன. இதைத்தான் மிக அழகாக திருவள்ளுவர் இந்த குறளிலே சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற என்று வினைத்திட்பம் அதிகாரத்தின் 661வது குறளிலே சொல்லுகின்றார்.
வினைத்திட்பம் என்றால் செயலிலே தூய்மை, செயலிலே உறுதி. வினை திட்பம், செயலிலே உறுதியாக இருத்தல். இந்த செயல் உறுதி என்பது எப்போது வரும் என்றால் உள்ளத்திலே உறுதி இருக்கின்ற பொழுதுதான் செயலிலே உறுதி வருகின்றது. மற்ற உறுதியெல்லாம் தற்காலிக உறுதியை தவிர அவை நிரந்தரமாக இருக்கும் என சொல்ல முடியாது என சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் கூட பல்வேறு நேரங்களிலே சூழ்நிலை சங்கடமாக வந்த பொழுது கூட அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம், அடுத்து என்ன செய்யலாம் என்ன சொல்லி உள்ளத்திலே உறுதியை கொண்டு மேல் மேலும் அடிமேல் அடி வைத்து அடிமேல் வைத்து வாழ்க்கையில் கடந்து வந்த சம்பவம் நடந்திருக்கும். நினைத்து பார்த்தால் நமக்கே தெரியும். முழுவதும் இதுவரை எதிர்பாராத ஒரு சூழல், புதிதாக வந்த ஒரு பணி செயல் என்று வந்தால் அதை எப்படி செய்ய போகின்றோம் என்பதை அன்றைக்கு வழிமுறை தெரியாட்டாலும் கூட செய்ய செய்ய அடிமேல் அடி வைக்க அம்மியும் நகரும் என உறுதியோடு இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்து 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 வழியை கண்டுபிடித்து முன்னேற உண்டு. இன்றைக்கெல்லாம் யூடியூப் இருக்கின்றது, ஊடகங்கள் மூலம் செய்திகள் வருகின்றது. பல்வேறு தொழில் முனைவோர்கள், முதல் முறையாக வியாபாரத்தில் வந்தவர்கள், புதிய வாழ்க்கை அமைத்தவர்கள் எல்லாம் அப்படித்தான் லட்சியத்தை ஒன்றை வைத்துக்கொண்டு, உள்ளத்திலே ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு செயல் வடிவதற்கு தெளிவாக இல்லாத பொழுது கூட தனக்கு என்ன தெரியுமோ அதை வைத்து முதலிலே செய்ய ஆரம்பித்து ஆரம்பித்து வருகின்ற சங்கடங்களை எல்லாம் கடந்து மீண்டும் முயற்சி செய்து முயற்சி செய்து முன்னேறிக்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் செய்தியாக படிக்கின்றோம். அப்போ ஒரு மனிதனுடைய அசையாத சொத்து எது என்று சொன்னால் உள்ள உறுதி மட்டும்தான். உள்ளத்திலே உறுதி இருந்து விட்டால் அவன் எதையும் தன்னால் அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கையிலே தொடர் முயற்சி செய்கின்றான். அந்த தொடர் முயற்சியானது அவனுக்கு பலனை உடனடியாகவோ அல்லது நிச்சயமாகவோ பின்னாளில் கொடுத்து விடுகிறது என்பதைத்தான் வாழ்க்கை நமக்கு சொல்லுகின்றது. எனவே மனிதனாக பிறந்த நாம் உறுதியோடு செயல்பட வேண்டும் என்கிற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். சமீபத்திலே நான் பார்த்த செய்தி ஒன்று அப்படித்தான். புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்கின்ற ஒருவர், சாரதி என்றவர் பெயர், 80 வயதாகின்றது. அவர் கூரியர் டெலிவரி செய்கின்றார், அந்த பணியை செய்கின்றார். சரி, என்ன விசேஷம் என்று சொன்னால் அந்த சாரதி என்பவருக்கு வயது 80 ஆகின்றது. சைக்கிளிலே மிதித்து கூரியர் பார்சல் எல்லாம் அவர் டெலிவரி செய்கின்றார். சரி, இது என்ன பெரிய விஷயம் என்று சொன்னால் அவருக்கு 80 வயதாகிறது. 80 வயதானவர் தன்னுடைய சைக்கிளிலே கேரியரில் முன்னால் பைய என்று தொங்க விட்டு சைக்கிளை மிதித்து ஊர் ஊராக சென்று கூரியர் டெலிவரி கொடுக்கின்றார். சரி, இன்னும் என்ன குறிப்பு என்னன்னா, அவருக்கு வலது கை இல்லை.
வலதுகை இல்லாத 80 வயதான அவர் சைக்கிளை மிதித்து, ஒரு கையால் பிடித்து கொண்டு சைக்கிளை மிதித்து அவர் கூரியர் டெலிவரி செய்கின்றாராம். அவரை பேட்டி எடுக்கின்றார். அதற்கு சொல்லும்போது சொல்கின்றார், நான் கண்டக்டராக வேலை பார்த்து வந்தேன், அப்பொழுது ஒரு விபத்திலே என் கை போயிற்று, ஆகவே வேலையும் போயிற்று, என்ன செய்வது என்று தெரியவில்லை, ஆகவே இப்பொழுது நான் தொடர்ந்து கூரியர் டெலிவரி செய்கின்றேன். பல ஆண்டுகளாக செய்து வருகின்றார், கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக செய்கின்றாராம். எனக்கு அந்த உள்ளத்திலே உறுதி இருக்கின்றது, என்னால் செய்ய முடியும். அப்போ உள்ளத்திலே உறுதி இருந்து விட்டால், உடம்புல தெம்பு இருந்து விட்டால், இது போன்று செய்வது எனக்கு கஷ்டமே கிடையாது, நான் உற்சாகமாக இருக்கேன்னு சொல்கின்றார். கூடுதலாக இன்னும் என்ன சிந்தனை என்று சொன்னால், அவர் மனைவி நோய்வாய்ப்பட்டவர் என்பதால் இவர் 4 மணிக்கெல்லாம் எழுந்து வீட்டு வேலை செய்து சமைத்து மனைவிக்கும் ஏற்பாடு செய்துவிட்டு அதன் பிறகு 10 மணிக்கு வந்தார் என்று சொன்னால் முதல் ரவுண்டு கூரியர் கொடுத்துவிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்துவிட்டு உணவு அருந்துவார், மீண்டும் வருவார். 3 மணிக்கு ஆரம்பித்து மீண்டும் டெலிவரி 8 மணி வரை செய்துவிட்டு வீட்டுக்கு சென்று வருவார். அப்போ இருமுறை வெகு தொலை செய்வதாக இந்த செய்தி வருகின்றது. அது அவருடைய உள்ள உறுதியை காட்டுகின்றது. இப்படி நம்மை சுற்றி எத்தனையோ நபர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கை பணியினுடைய சங்கடங்களை கடந்து உள்ள உறுதியோடு செயல்படுவதை பார்க்கின்றோம். எனவே ஒரு மனிதனுடைய சொத்து என்பது வள்ளுவர் சொல்லுகின்றபடி வாழ்க்கை உண்மை எப்படி எது என்று சொன்னால் உள்ள உறுதியே ஆகும். உறுதி இருந்து விட்டால் மீண்டும் நாம் ஜெயித்து விடுவோம் என்கின்ற அந்த எண்ணத்திலே நாம் அடியெடுத்து வைத்து வாழ்க்கையில் உயர்வோம். எனவே ஒரு மனிதனுடைய உறுதிதான் ஒரு செயலுக்கு முக்கிய காரணமாகிறது. செய்கின்ற செயலை உறுதியோடு வெற்றி கிடைக்கும் என்று செய்வோம், வாழ்க்கையில் ஜெயிப்போம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.